ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தங்கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இந்த கேள்விகள் இன்று வரிசையாக தரப்பட்டிருக்கிறது. ஒன்று ஒன்றாக நாம் தேவை இடத்துல விரிவாகவும் சில இடத்துல சுருக்கமாகவும் பார்ப்போம். கடவுள் நம்பிக்கை இல்லாத நல்லது செய்யும் மனிதர்களுக்கு கடவுள் துணை நிற்பாரா? கடவுளை நீங்கள் சூரியன் நினச்சிக்கங்க. அந்த சூரியன் காலையிலேருந்து ஈவினிங் மாலை வரைக்கும் பிரகாசிக்குது. நல்லா செய்தவனுக்கு அவன் லைட் கொடுக்குது. சூரியன் லைட் கொடுக்கறது வந்து நல்லவனுக்குன்னு மட்டும் கொடுக்கறதில்ல, கெட்டவனுக்கு அதுதான் கொடுக்குது. சூரியன் மேலே நம்பிக்கை இல்லாதவனுக்கும் கொடுக்குது, நம்புறவனுக்கும் கொடுக்குது. அதோட வேலை அருளுதல் தான். கடவுள் என்ன நம்புறவன் தான் நன்மை செய்யணும், அவனுக்கு மட்டும்தான் கொடுப்பேன் அப்படின்னா அவனுக்குள்ளே பல கடவுள்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. முருகனை சொல்லலாமா? அப்போ முருகனை நம்பிக்கிட்டு நம்ம செய்ததுன்னா விஷ்ணு கைவிட்டுருவாரா? பெருமாள் கைவிட்டுருவாரா? ஜீசஸ் நம்ம போயிட்டோம்னா மற்றவங்களாம் விட்டுடுவாங்களா? இப்படின்லாம் நம்ம கடவுளை நம்ம தனித்தனி நபராகவும் அவர் நம்ம செய்வதை வந்து கவனிச்சிக்கிட்டு இவன் நல்லவன், என்னை நம்புறவன், இவனுக்கு அதிகமாக உதவி செய்வோம், நம்பாதவனுக்கு கம்மியாக செய்வோம்னா அவர் கடவுளே கிடையாது. கடவுளுக்கு பாரபட்சமே கிடையாது. இப்போ கடவுள் யார் அப்படின்னா அவருக்கு ஒரே ஒரு அறிவு தான் இருக்குது. அவனவன் செய்வத கர்மத்துக்கு வேண்டிய பயனை அவரவனுக்கு கொடுக்குறார். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அவர் செய்வார். தலைவலி மாத்திரையை நம்பி தான் போடணுன்ற அவசியம் இல்லை. நம்பாமல் போட்டாலும் தலைவலி போகும். அதுக்கு நம்ம இது நம்பிக்கணும்னு சொல்லி தலைவலி மாத்திரையை பூஜை பண்ணி கற்பூரம் காட்டிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதில்லை. கடவுள் நமக்கு எல்லாருக்கும் துணை நிற்கிறார். நம்பாமல் ஒன்றுமே தெரியாத மரங்களுக்கும் அவர் தான் துணை நிற்கிறார். அதுங்க பூஜையும் பண்ணுறதில்ல, கோயிலுக்கு போகிறதில்ல, கடவுள் இருக்கிறான்ற பிரச்சனையே இல்லை. நேற்று இந்த மண்டபத்தில் ஒரு இவ்வளோ பெரிய தவளையை பார்த்தோம். அது கடவுள் நம்பிக்கை இருக்குதான்னு எனக்கு தெரியல, ஆனால் மண்டபத்துக்குள்ளே வந்துடுச்சு. அது உடம்பு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ தின்னோம் அப்படின்னு என்னை யோசனை பண்ணேன். அதுக்கு இந்த மண்டபத்தில் என்ன தான் கிடைக்குது? அதுக்கும் ஒரு உணவு கொடுத்துக்கிட்டு தானே இருக்கிறாரு. அந்த தவளையும் இவ்வளோ பெருசாக வளர்கிறதுக்கு வேண்டிய பூச்சிகள் ஒரு நாளைக்கு எப்படி ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் சாப்பிட்டா தான் அந்த அளவுக்கு பாடி வெயிட் வரும்.
என் கண்ணில் அத்தனை பூச்சிகளை க கண்ணில் பார்த்தா மாதிரி தெரியல. அவங்களுக்கு உணவு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. கல்லுக்குள் தேரை தேரையும் கருப்பை உயிருக்கும் உணவு கொடுக்குறவர் அவர் தானே. கல்லுக்குள்ளே இருக்கிற தேரை கடவுளை சம்பிக்க முடியுதா? வயிற்றுல இருக்கிற குழந்தை அம்மாவை நம்பிக்கிட்டா இருக்குது, கடவுளை நம்பிக்கிட்டா இருக்குது. அது தானாக அது வளருதில்லை. அம்மா தான் வளர்க்குறாருன்னா அவங்க இஷ்டம் போல் குழந்தைய பெ பெற்றுக்குவாங்களே, ஆண் குழந்தை பெண் குழந்தை அறிவாளி குழந்தை அப்படின்னு. அவங்களுக்கு தெரியல யார் பிறக்கிறதுன்னு. குழந்தைக்கு தெரியுமா நமக்கு தலைமுடி வளருதா இதயம் துடிக்குதான்னு? அதெல்லாம் எப்படி நடத்துது? கடவுள் அருள் வந்து ஒவ்வொரு அணுவிலையும் இருக்குது. நம்பினவங்கிட்டே இருக்குது, நம்பாதவங்கிட்டே இருக்குது. அவர் சமமாக தான் எல்லாருக்கும் அவங்களுடைய கர்ம விலையை அவர் கொடுக்குறார். ஒரு கடைக்காரன் யாருக்கு என்ன கேட்குறாங்களோ அது கொடுக்குறான். அவங்ககிட்ட எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு கொடுக்குறான். நம்ம இதை ஒன்றா கேட்க, இது இருக்குதா சாமி, அது என்ன சாமின்னு கடைக்காரர் சொல்கிறார். இருக்குதுமா, இருக்குது இருக்குதுங்கிறார். எவ்வளோ வேண்டோங்க? என்கிட்ட பத்து ரூபா தான் இருக்குது சாமி, அதுக்கு தரேங்க அப்படின்னு கொடுக்குறார். அதே தான் விநியோகஸ்தர் தான் நம்ம இறைவன். அவர் எல்லாருக்கும் நம்புறவருக்கும் உண்டு, நம்பாததுக்கும் உண்டு. வர்றவங்க புண்ணியத்தோடு வந்தால் கொடுக்குறார். நீதிபதியாக இருந்தாருன்னா பாவத்தோடு வந்து தண்டனையும் கொடுக்குறார், ரிவார்டும் கொடுக்குறாரு, பனிஷ்மெண்ட்டும் கொடுக்குறாரு. அவர் இஷ்டப்பட்டு கொடுக்கல, அவங்கவுங்க தேடி வந்து தான் அவங்களுக்கு கொடுக்குறார். இப்போ கடவுள் வந்து சூரியன் மாதிரி அவர் பிரகாசிச்சுட்டு இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை நிகழ்ச்சிகளும் சரியாக நடக்கும்படி அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அவருடைய சன்னிதானத்தில் அது நடக்குது. அவர் கூட அதுக்கு முயற்சியெல்லாம் எடுக்கிறதில்ல. ஏ காற்றே தென்கிழக்கு பருவ காற்று நேரம் வந்துடுச்சு நீ போ அப்படின்னு சொல்கிறதில்ல. காற்றுக்கே பயம் இருக்குது. நம்ம தப்பாக செய்தோம்னா அவர் தண்டிச்சிடுவார். மழைக்கே தெரியுது எந்த மாதத்தில் பெய்யணும், எந்த மாதத்தில் நிற்கணும். பயிர்களுக்கு எல்லா பயிர்களுக்கும் என்னென்ன தேவையோ, கரும்பு பக்கத்துலேயே மஞ்சளும் வளருது, அது போட்டு வே வெத்தலையும் அங்கே போட்டிருக்காங்க. ஒரே மண்ணில் தான் ரெண்டுமே வளருது. மிளகா காரமாக இருக்குது, கரும்பு இனிக்குது. அந்தந்த தன்மை அது இருக்கும்படி யார் நிர்ணயிக்கிறாரு? இறைவன் தான் அது எல்லாத்தையுமே நிர்ணயித்து வச்சிருக்கிறார். சயின்ஸ் படி யாரெல்லாம் சொல்லுவாங்க ஜீன் எல்லாம். ஜீனை உண்டாக்குனது யாருன்னு கேட்டால் அதுவும் சொல்ல மாட்டாங்க. இந்த ஜீன் ஏன் இப்படி வேலை செய்யுது, இந்த ஜீன் ஏன் இப்படி வேலை செய்ய மாட்டேங்குது, அதுக்கு யார் பதில் சொல்ல முடியும்? நாமெல்லாம் உண்மைகளை தான் கண்டுபிடிக்கிறோம். ஆனால் உண்மைகள் நம்ம கண்டுபிடிக்கிறபடியே இருக்குது, நாம் பின்னாடி தான் கண்டுபிடிக்கிறோம். இப்போ மஞ்சளுக்கு மஞ்சள் தன்மையும், மிளகாய்க்கு காரத்தன்மையும், கரும்புக்கு இனிப்புத்தன்மையும் ஒரே மண்ணிலேருந்து உண்டாக்க முடியுதுன்னா அது கடவுளுடைய அனுக்கிரகங்கள்னா எப்படி முடியும்? இல்லைன்னா எது வந்து எது ஒன்று நடக்குமே.
மிளகாயில் திடீர்னு இனிப்பு வந்துடலாம்ல, கரும்பில் திடீர்னு காரம் வந்துடலாம்ல. இப்போ நம்புறதுக்கும் நம்பாததுக்கும் கடவுளுக்கு சம்பந்தம் இல்லை. அப்போ நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போக வேண்டாமா அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, நல்லதுன்னு சொல்லிட்டீங்க. நல்லது செய்வதற்கு நேரமும் காலமும் வேண்டாம். திருடுறவனுக்கு தான் நேரம் காலம் பார்த்து திருடணும். நல்லது காரியத்துக்கு நேரம் காலம் பார்க்க வேண்டியதில்லை. கடவுள் நம்பலாமா நம்பிக்கலாங்கிறதும் வேண்டியதில்லை. நம்பி செய்கிறவனுக்கு என்ன அனுகூலமோ அதே நம்பாதவனுக்கு அவர் தான் கொடுப்பார். கடவுள் நம்பிட்டு இவன் வந்து த த இவன் இந்த தர்மங்கள்லாம் செய்கிறான், இவன் கடவுள் நம்புறதில்லை ஆனாலும் தர்மம் செய்கிறான், ரெண்டு பேருக்கும் வேறு வேறு பலனா அப்படின்னு அவர் கொடுக்கறது. ஆட்டிடியூடு தான் முக்கியம். எந்த பாவனையில் நம்ம செய்கிறோம். கடவுள் நம்புறவன் கடவுள் ஏதாவது நமக்கு பதில் கொடுப்பார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு செய்கிறதுனால அவனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பார். கடவுள் எனக்கு இருக்கிறாரோ இல்லையா, நான் எனக்கு பிடிச்சிருக்குது நான் செய்கிறேன், என் கண் முன்னாடி துன்பப்படுறவங்கள நான் பார்த்துட்டு இருக்க முடியாது, கடவுள் கூட பார்த்துட்டு சும்மா இருக்கலாம், நான் இருக்க மாட்டேன், நான் கொண்டு போய் உதவி செய்வேன் அப்படின்றவனுக்கு அதிக பலனை கொடுப்பார். கடவுள் நம்பிக்கைங்கிறது முக்கியம் இல்லை. நீங்கள் எதன் அடிப்படையில் ஒரு நன்மையை செய்கிறீங்க? சுயலாபத்துக்கு செய்கிறீங்களா அல்லது இறைவன் மாதிரி நீங்கள் இருந்து செய்கிறீங்களா? ஆனால் என் வேலையை இவன் செய்துட்டு இருக்கிறானே, அப்புறம் அவனுக்கு ச இன்னும் கொஞ்சம் சகாயம் கொடுப்போம், அவனுக்கு இன்னும் ஃபெசிலிட்டி அதிகம் பண்ணுவோம் அப்படின்னு தான் செய்வார். உண்மையில் நான் கடவுளாக இருந்தால் அப்படி தான் செய்வேன். சுயலாபத்துக்கு செய்கிறவனுக்கு வந்து அந்த லாபத்துக்கு உண்டான கொடுப்பேன். ஏன்னா நம்பலை, நீங்கள் கொடுப்பீங்களான்னு நான் எதிர்பார்க்கல சார், எனக்கு தோணுது நான் செய்கிறேன், நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு செய்தேன்னா வெரி குட், நான் செய்ய வேண்டிய நீ செய்கிறதுனால நான் உனக்கு தடை இல்லாமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் செய்வார். நம்பிக்கைங்கிறது நம்முடைய ஆட்டிடியூடு தான். அடுத்தது லா ஆஃப் அட்ராக்ஷன் சாத்தியமா? அந்த அட்ராக்ஷனில் மூணு சொல்கிறாங்க.
மனக்காட்சி, விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன், எழுதி கொடுப்பது, நன்றி உணர்வு, கிராட்டிடியூட்.
மனக்காட்சி, அஃபர்மேஷன், நன்றி உணர்வு. இது வந்து நம்ம வேதாந்தத்தில் எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்குதா? இது வந்து நடைபெறுமா அப்படின்னு கேட்குறாங்க. இது மூன்றுமே வேதாந்தத்தில் இருக்கிறது தான். கடவுளுக்கு ஒரு பேர் உண்டு, அவருக்கு சத்திய சங்கல்பன்னு பேர். நினைத்தது நடக்கும் பார். சங்கல்பன்னு நினைக்கிறது, சத்தியம்னா நடக்கும், அவர் நினைச்சா நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தானே சாமிகிட்ட நம்ம போகிறோம். அப்புறம் அவரை சத்திய காமன்னு பேர். அவர் ஆசைப்பட்டது அவருக்கு நிறைவேறணும், நினைச்சது நடக்கும், ஆசைப்பட்டது நடக்கும்னு கடவுளுக்கு ஒரு பேர் இருக்குது. இப்போ கடவுள் அதெல்லாம் அதுக்கு ஏன் அப்படி வந்து வேதம் அப்படி பேர் வச்சிருக்குது?
அதுக்கு நம்ம நம்ம யோசித்து பார்க்கணும். எவன் ஒருவன் பொறுப்பை கடவுள்கிட்ட விட்டுறானோ, அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்றது கடவுள் தான். நாம் நம்ம கடவுளை வந்து கோயிலில் சாமியெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? வேதம் அவர் எப்படி சொல்லுது தெரியுங்களா? அவர் ஒரு ஆர்டர்னு சொல்லுது, ஒரு ஒழுங்குங்கிறார். ஈஸ்வரன் இறைவன் என்ற பேருக்கு ஒரு ஒழுங்கு, நியதின்னு பேர். நியதின்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? நியதிப்படி நடக்குதுங்க. அவன் வேகமாக வந்தான், இந்த திருப்பத்தில் அவனால் பிரேக் போட முடியல, அதில் விழுந்துட்டான் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு நியதி இருக்குதுன்னு தான் அர்த்தம். நீங்கள் ஆடிக்கிட்டே வந்தீங்க, அப்புறம் கீழே விழாமல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற. அப்போ நம்ம ஒரு நியதியை நம்ம வந்து புரிஞ்சு வச்சுருக்கிறோம். இந்த உலகத்தில் ஒரு நியதிப்படி தான் நடக்குது, எதுவும் நியதியை மீறி நடக்கிறது இல்லை. நியதிப்படி மழை வருது, நியதிப்படி கோபம் வருது. இப்படி சொன்னால் கோபம் வராமல் எப்படி இருக்கும்? அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு நியதி தெரியுது. இப்போ நியதிகள்ன்றது என்ன? அந்த நியதிகள் ஏன் மாறுறதில்லை? இப்போ நியதிகளை எப்படி படிக்கிறாங்க அப்படின்னா, காஸ்மலாஜிக்கல் ஆர்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்டர்னால் நியதின்னு வச்சுக்கோங்க. ஆர்டருங்கிறது வந்து ஆர்டர் போட்டு இதை செய், நீங்கள் தோசை ஆர்டர் கொடுத்துருக்கார் சார், மசாலா கொடுத்துருக்கிறார், அந்த ஆர்டர் சொல்லலை. ஆர்டரிங் அப்படின்ற அந்த அர்த்தம் இல்லை. ஆர்டர்னால் ஒரு ஒழுக்கம், டிஸார்டர்னால் ஒழுக்கமின்மை, சீர்மை சீரின்மை, அதை வந்து நியதின்னு நம்ம சொல்கிறோம். அந்த நியதியாக இந்த பிரபஞ்சத்தில் என்னென்ன பார்க்குறாங்கன்னா, காஸ்மலாஜிக்கல் ஆர்டர். பிரபஞ்சத்தில் ஒரு நியதி இருக்குது. இந்த ஆகாயத்தில் எந்தெந்த பொருள் எங்கெங்கே இருக்கணும், சூரியனை எப்படி வந்து கோள்கள் ஒன்பதும் சுற்றி வரணும், அந்த நியதிப்படி இருக்குது இல்லையா? நியதிப்படி கரெக்டாக இருக்கிறதுனால தானே நமக்கு அமாவாசை பௌர்ணமியெல்லாம் டேட்டு சொன்ன இடத்துல வந்துடுது. கிரகணங்களெல்லாம் முன்கூட்டி சொல்கிறோம், மாதங்களெல்லாம் நம்ம கரெக்டாக சொன்னபோது அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கிறதை பார்க்குறோம். அதை நம்ம பேரண்ட இயலில் இருக்கக்கூடிய ஒரு நியதிங்கிறோம். அப்புறம் பூமிக்குள்ளே வந்துட்டோம்னா இந்த சூரிய மண்டலத்துக்கும் ஒரு நியதி இருக்குது. இந்த ராசிக்குள்ளேயே இந்த கிரகங்களெல்லாம் சுற்றி வர நியதி, பூமி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறை தன்னைத்தானே சுற்றுகின்ற நியதி. அப்புறம் இந்த பூமத்திய ரேகைன்னு சொல்லக்கூடிய இந்த ஈக்குவேட்டோரியல் ரீஜனுக்கு மேலே இருக்கவங்களுக்கெல்லாம் சம்மர் கோடை காலம்னா, தெற்குல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வின்டர், ஆஸ்திரேலியா இருக்கவங்களுக்கெல்லாம் வின்டர், இங்களுக்கு வெயில் காஞ்சிட்டு இருக்கும், அவன் வந்து பனியில் குடிச்சிட்டு இருப்பான், அவன் பனியில் இருப்பான், இவன் வந்து வெயிலில் இருப்பான். இந்த நியதி தெரிஞ்சு தானே நம்ம அங்கே போ வாழ போகிறோம். இப்போ இது வந்து சோலார் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய ஒரு நியதி, அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்கிறாங்க. ஒரு நியதி இருக்குது. அப்புறம் இந்த பூமிக்குள்ளே உயிர்களுக்குன்னு ஒரு நியதி இது, அது பயாலாஜிக்கல் ஆர்டர். முதுகுலு முதுகெலும்பு இருக்கிறதுக்கெல்லாம் என்ன செய்யும், முதுகெலும்பு இல்லாதது என்ன செய்யும், பறவைகளுக்கு ஒரு நியதி, அந்த நியதிப்படி பார்க்குறோம். பெரிய கூடு கட்டி அதில் முட்டை இட்டுதுன்னா அந்த முட்டைங்கெல்லாம் நல்லா பால் மாதிரி இருக்கும், உருண்டையாக இருக்கும், ஸ்பெரிக்கலாக இருக்கும். தரையில் முட்டை இடுறதெல்லாம் பார்த்தா ஒரு பக்கம் கூராக இருக்கும், ஒரு பக்கம் பெருசாக இருக்கும், கோழி முட்டை மாதிரி. அது ஒரு நியதி. ஏன்னா தரையில் இருந்ததுன்னா முட்டை சோ ஓடிடும் உருண்டு. அது ஒரு கூம்பாக இருந்ததுன்னா அது அங்கேயே தான் சுற்றும். இப்போ கோழிக்கு வந்து கூடை விட்டு அது கூடு கட்டுறது இல்லை, ஏதோ ஒரு இடத்துல இட்டுட்டு போயிடுது. மயில் அது மாதிரி தரையில் தான் முட்டையிடுது. அது முட்டைங்கெல்லாம் அப்படி தான் இருக்கும். ஈமு முட்டையெல்லாம் அப்படிப்பா. ஆனால் மரத்தில் இருக்கக்கூடிய மு முட்டையிடுறதெல்லாம் பார்த்தா அது கூடுக்குள்ளே இருக்கிறதுனால உருண்டு போகிற வாய்ப்பு இல்லை, அது உருண்டை உருண்டையாக இருக்குது. இந்த கோழிக்கு தெரியுமா? அது அந்த பறவைக்கு தெரியுமா? குஞ்சு பொறிக்கவே தெரியாது மைனா. காகத்தினுடைய கூடையில் கொண்டு போய் போட்டுடுது. காகம் வந்து தன்னுடைய முட்டைன்னு நினச்சிக்குது. அது கொஞ்சம் பெரிய முட்டை, அது கூட தெரியல. அப்புறம் அது சீக்கிரமே புரிஞ்சிடுது. இதுங்களே லேட்டு. அப்போ முதல் கொடுக்குற தீனியெல்லாம் அது தின்னுடுதுங்க. இதுகெல்லாம் பெருசாகி வர்றது மாதிரி அது பறந்து ஓடிடுது. இதெல்லாம் ஒரு நீதி. இன்றைக்கு வரைக்கும் அது மாறாமல் நடக்குது. சங்க காலத்து இலக்கியத்தெல்லாம் கூட நம்ம சொல்லியிருக்கிறாங்க, விஞ்ஞானிகளும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, மாறவே இல்லையே. என்னைக்காவது குயில் இது மாதிரி நம்ம செய்கிறது தப்பு, நாமளும் ஒரு கூடு கட்டி செய்தா காக்கா மாதிரி இருக்குதா? தூக்கணாங்குருவிக்கு எப்படி கூடு கட்ட தெரியுது? ஒரு லா இருக்குல்ல, ஒரு ஆர்டர், பயாலாஜிக்கல் ஆர்டர். இந்த உடம்புக்குள்ளேயே எத்தனையோ ஆர்டர் இருக்குது. ஜீரண மண்டலம், நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், நிணநீர் மண்டலம், இப்படின்னு மண்டலங்கள்லாம் இருக்குது. அது அந்த மண்டலத்தில் வேலைகள்லாம் ஒரு ரூல் படி இருக்கிறதுனால தான் டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுது. இது இன்ஜெக்ஷன் போட்ட உடனே ஒரு பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆக பயப்பட வேண்டாங்க, முடிச்சுக்குவாங்க. அது அதுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு அவருக்கு தெரியுது. எல்லாருக்கும் அது நடக்குது. பண்ணிக்கிட்ட இன்ஜெக்ஷன் போட்டு பார்த்தாலும் அது நடக்குது. இப்போ உடம்பெல்லாம் எல்லாருக்கும் ஒன்று மாதிரி தான் இருக்குது. பன்றியாக இருந்தாலும் முயலாக இருந்தாலும் எலியாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் உடம்பு ஒரே மாதிரி தான் இருக்குது. இல்லை எல்லா சோதனையும் எலிக்கிட்ட செய்து பார்க்குறாங்க. ஒரு யூனிவர்சல்லாம் இருக்குது இல்லை, அது பயாலாஜிக்கல்லாம், ஃபிசியலாஜிக்கல்லா, சைக்கலாஜிக்கல்லா, எல்லாரும் உளவியெல்லாம் ஒரு ஒரு விதி இருக்கிறது. அது இல்லாமல் நமக்கு தெரியாத இன்னொருலா இருக்குது, பாவ புண்ணியங்கிறவர்களா. தப்பு செய்தவனுக்கு தண்டனை நீங்கள் கொடுத்தாலும் உலகத்தில் கொடுக்காவிட்டாலும் நிச்சயம் கிடைக்கும். கடவுள் அதை வந்து லா, அதுதான் பெரிய லா. எல்லாம் இந்த உலகத்தில் ஏமாற்றிடலாம், ஆனால் அவர்கிட்டேயும் தப்பிக்க முடியாது. அவர் எப்போ தண்டிக்கணும், எப்படி எந்த எந்த உடம்புல கொடுக்கணும்லாம் தெரியும் அவருக்கு. இந்த உடம்புல கொடுத்தா அவன் பொழைச்சிக்குவான், அவனுக்கு இன்னொரு உடம்பு கொடுத்து அதில் தான் அடிக்கணும் அப்படின்னு தெரியும். இவனுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு கேஸ் முடித்து முடிக்கிறதுக்கு முப்பது வருஷம் ஆகுது. அப்போ அவனுக்கு வந்து தூக்கமடையோ ஏதோ கொடுக்குறான்னு வைங்க, அவனை ஏன் முப்பது வருஷம் வாழ்ந்துட்டான்.
அவனை எப்படி தண்டிச்சு என்ன யூஸ்? அவனுக்கு எழுபது வயசு ஆகிப்போச்சு, தூக்கு மேடையில் கொண்டு போய் போடுறாங்க. அவன் என்ன நாளைக்கே செத்துருவாங்க. தண்டனையை நிறைவேற்றி விட்டோம், தீர்ப்பு வழங்கப்பட்டது, நீதி நிலைநாட்டப்பட்டது. ஆனால் இறைவனுடைய நீதி வேறு. இப்போ லா ஆஃப் லா, அந்த இறைவனுக்கு நியதியின் பேர். அதை அவர் நியந்து செய்வதனால அவர் நியந்தான் பேர். அவருடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்க முடியாது. அதனால் அவர் பேர் அனுமந்தான் பேர். கடவுளுக்கு அனுமந்தான் பேர். நம்ம அனுமனும் அதுதான். அவர் அனுமதி இல்லாத எதுவும் நடக்க முடியாது. இறைவனுடைய சட்டத்தையே நம்ம ஒரு அனுமனாக பார்க்குறோம். அனுமந்தா. ஹனு அப்படின்னா தாடைன்னு கூட அர்த்தம். ஹானுன்னா வாய். அது கொஞ்சம் ப்ரொஜெக்டடாக இருக்கிறதுனால ஹனுமந்தா. ஹா அனுமந்தா அப்படின்னா ஆ போட்டோம்னா அவர் அனுமதி இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. இப்போ நியதி அப்படிங்கிறது கடவுள்கிட்ட இருக்குது இல்லை, கடவுள் தான் நியதி. நீங்கள் கடவுள் எங்கேயா இருக்கிறாரான்னு கேட்டுட்டு கோயிலெல்லாம் போகாதீங்க. உலகத்தில் நியதியெல்லாம் அவர் தான். எங்கே நியதியை பார்த்தீங்களாலும் காற்றுக்கு ஒரு நியதி, தண்ணீருக்கு ஒரு நியதி, நெருப்புக்கு ஒரு நியதி, இதெல்லாம் அவங்க படிக்கிறாங்க. தெர்மோடைனமிக்ஸ் நெருப்புக்கு நியதி கிடையாது, ஹைட்ரோடைனமிக்ஸ் தண்ணிக்கு ஒரு நியதி, ஏரோடைனமிக்ஸ் காற்றுக்கு ஒரு நியதி, கிராவிடேஷனல் ரூல், இப்படின்னு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்கல்ல, எல்லாத்தையும் அவர் வச்சிருக்கிறார். அதில் ஒன்று தான் லா ஆஃப் அட்ராக்ஷன். இதை எண்ணியது எண்ணியாங்கு எய்துபர், எண்ணியது திண்ணியராக பெறின் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார். இனி எதை நினைத்தாலும் எண்ணியது போல உனக்கு கிடைக்கும்பா. எண்ணியது எண்ணியாங்கு எய்துபர். நீங்கள் என்ன நினச்சிங்களோ அப்படி நடக்குமா. எப்படி இருந்தா எண்ணியது திண்ணியராக பெறின், அதை நீங்கள் உறுதியாக பற்றி கொண்டால், அதை தான் அவங்க மூணு லா போட்டிருக்காரு. முதல்ல கரெக்டாக கரெக்டாக எண்ணணும், அதுதான் சங்கல்பம், விஷுவலைசேஷன். அப்புறம் அதை எப்படி பண்ணணும், உறுதிப்படுத்தணும். இது நடக்கணும் அப்படின்னு. போனால் போகுது, இப்போ நன்றா வருது வராப்பனா போகுது, கொஞ்சம் கூட குறைஞ்சா இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு விட்டுறக்கூடாது. அன்றாடம் அதை பற்றி யோசிக்கணும். அது வந்து உறுதிப்படுத்துதல், அஃபர்மேஷன். உங்ககிட்டே ஒரு நெகட்டிவிட்டி வரக்கூடாது. நடக்காமல் போயிடுமோ, கடவுள் விட்டுருவாரோ, நீதிக்குள்ளே அடங்காதோ, நீதி மீறி போயிடுச்சோ அப்படின்ற ஒரு புத்தி இருக்கக்கூடாது. நம்மக்கிட்டே இந்த வேதாந்தம் படிக்கிறவங்க கூட நாமெல்லாம் குருஜி மாதிரி ஆக முடியுமா, நாமெல்லாம் சங்கரர் ஆக முடியுமா, நாமெல்லாம் மோட்சம் போக முடியுமா, நாமெல்லாம் முக்தியில் இருக்க முடியுமா, நாமெல்லாம் துறவு வாழ முடியுமா அப்படின்னு. அப்போ அவங்ககிட்டே உறுதி இல்லை. They don't affirm, they don't confirm, therefore don't affirm. அஃபர்னா அன்றாடம் உறுதிப்படுத்தணும்.
அன்றாடம் செய்தால் தான் அந்த அஃபர்மேஷன் பேர். இப்போ அதை திருவள்ளுவர் எண்ணியாக எண்ணியது திண்ணியராக பெறணும், திடமாக எண்ணணும். இப்போ இந்த லாவெல்லாம் இருக்குதா இல்லை இல்லை திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, உலகம் முழுக்க இருக்கிறது தான். அப்போ முதல்ல கரெக்டாக திட்டமிடுங்க. திட்டமிடுறது தான் சங்கல்பம். அதை தான் அவங்க சொல்கிறாங்க visualisation. Visualisation to the details. எந்த அளவுக்கு டீட்டெயிலாக நீங்கள் விஷுவலைஸ் பண்ண முடியணும், வேகாக இருக்கக்கூடாது. எனக்கு எல்லாம் நல்லது நடக்கணும் சாமி, எனக்கு சாமிக்கிட்ட போய் எனக்கு நல்லதாக நட அப்படின்னா அது வந்து வேகு. எதுக்கு உனக்கு நல்லதுன்னு சாமிக்கிட்ட கேட்டீங்கன்னா உனக்கு சிலதை பிடுங்கிடுவார். ஏன்னா அதுக்கு உனக்கு கெட்டது, நீ வந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டார் என்கிட்ட நினைக்கிறது. நீ கரெக்டாக விஷுவலைஸ் பண்ணணும். சாமிக்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணும் பொழுது ஆத்மாவே தான் சாமி உங்ககிட்ட இருக்கிறாரு. அதனால் விஷுவலைசேஷன் நீ கரெக்டாக பண்ணிட்டேன்னா கோயில் கூட போக வேண்டியதில்லை. உன்னுடைய அதுதான் சத்திய சங்கல்பம் வந்துடும். Visualisation visualisation to the details. அதான் நம்ம நிதித்தியாசனம். நான் முக்தி அடைந்தவனாக, ஆனந்த சுரூபமாக, திருப்தி உடையவனாக நான் வாழணும் அப்படின்னு சொல்லணும்னா அதை விஷுவலைஸ் பண்ணணும் இல்லை, சும்மா பார்த்தா போதுமா? உன் ஆனந்தத்துக்கும் திருப்திக்கும் கேடு விளைக்கின்ற எண்ணங்கள் என்னென்னு பாரு. அந்த மாதிரி நான் வாழ மாட்டேன், ஆனந்தமாக இருப்பவன் போல வாழ்வுவேன், திருப்தியாக இருப்பவன் போல வாழ்வேன். அப்போ திருப்தியாக்குறது எப்படின்னா, எங்கெல்லாம் எனக்கு அதிருப்தி வருதோ அங்கெல்லாம் திருப்தி இருக்கிற மாதிரி நான் வாழ்ந்து பார்க்கணும், விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும். எல்லா இடத்துலையும் திருப்தியாக இருக்குங்க, வேலை செய்கிற இடத்துல தான் திருப்தி இல்லைங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க வீட்டில் நல்லா தான் அங்கே இருக்கிறார், அங்கே ஏன்டா போகணுன்னு இருக்குது அந்த வேலைக்கு. அப்போனா உன்னுடைய திருப்தி குலைக்கின்ற இடம் எதுன்னு பாருங்கள், விஷுவலைஸ் பண்ணுங்கள். நான் அங்கே செ அந்த தொழிற்சாலைக்கு செல்கிறேன், வேலை செய்கின்ற இடத்துக்கு செல்கிறேன், அங்கே எனக்கு அதிருப்தி ஏற்படுகிறது. அந்த இடத்துல திருப்தியாக இருக்கு இருந்தால் எப்படி இருக்கும், எப்படி இருந்தால் இருக்கும்ன்றது விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். நாளுக்கு நாள் அந்த இடத்துல திருப்திகரமாக மாறும். எல்லாரும் நீ என்ன நீ மாறிட்ட, உங்ககிட்ட அந்த விஷுவலைசேஷனை உன்னை மாற்றிடும். அப்புறம் முன்னக்கிட்ட அந்த சிடுமூஞ்சி இவங்ககிட்ட பேசக்கூடாது, கேன்டீனில் போய் உட்காந்து சாப்பிட உட்காந்து நமக்குள்ளே உட்காந்து எழுந்து வேறு பெஞ்சு பெஞ்சுக்கு போயிடுவாங்க. இனிமேல் எல்லோரும் சுற்றி வருவாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன். அவர்கிட்ட போய் உட்காரலாம், நீங்களே கவனிக்கலாம். நீங்கள் கல்யாண வீட்டில் போனீங்கன்னா உங்களை விசாரிக்க பத்து பேர் வந்துட்டு இருப்பாங்க. நீங்கள் தான் எல்லாருக்கிட்டே போய் போய் விசாரிக்கணும். நம்ம போனவொன்னே அப்படி திரும்பி அக்கா நான் அதை வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஓடிடுவாங்க. இப்போது நம்மளை விட்டு போக மாட்டாங்க. இது பேர் தான் லா ஆஃப் அட்ராக்ஷன், விசுவலைசேஷன். அது அஃபர்மேஷன். அஃபர்மேஷனுங்கிறதுனா டெய்லி அதை பற்றி விஷுவலைஸ் பண்ணணும். ஒரே ஒரு நாள் விஷுவலைஸ் பண்ணிட்டு விட்டுறக்கூடாது. You must visualise. என்ன விஷுவலைஸ் பண்ணணும், என்னவாக நீங்கள் ஆக போகிறீங்களோ அது மாதிரி ஆகணும். இவங்க நினைக்கிறாங்க பொருளை கொண்டு வருதுன்ட்டு. பொருளை கொண்டு வருதுன்னா அதை எங்கேயோ இருக்கிற யார் பொருளையும் நம்ம திருடுறதுலாம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பொருள் விஷுவலைஸ் பண்ணி வரணும்னா அது யார்கிட்டே இருக்கோ அது வந்துடும். கடையில் இருக்குது, கடையில் இருக்கிறது வீட்டுக்கு வந்துடுமா? காசு கொடுத்தா தான் வரும்.
விஷுவலைசேஷனுங்கிறது, அஃபர்மேஷனுங்கிறது, எனக்கு ஒரு கார் வாங்கணும், அது சிவப்பு கலரில் இருக்கணும், அது மின்சாரத்தில் ஓடக்கூடியதாக இருக்கணும், அதுக்கு வேண்டிய பொருள் எனக்கு வேணும், அதை நான் ஓட்டிச் செல்வேன் அப்படின்றது உங்களுக்கு வேண்டிய ஒரு விசுவலைசேஷன் இருக்குதுன்னு வைங்க. அந்த விசுவலைசேஷன் யாருக்கிட்ட வரணும்? காசு வாங்க பணம் இருக்கிட்ட வரணும், அது வாங்குவதற்கு வேண்டிய உழைப்பு இருக்கிட்ட வரணும். உண்மையிலே அப்படிப்பட்டவங்ககிட்ட தான் அந்த விஷுவலைசேஷன் உண்டாகும். விஷுவலைசேஷனுங்கிறது வந்து உன்னுடைய சாத்தியத்திற்கு உட்பட்டதாக இருக்கணும். சாத்தியத்துக்கு அப்பாற்பட்டதெல்லாம் விஷுவலைஸ் பண்ணக்கூடாது. உனக்கு எது அவசியமோ, உனக்கு எது தேவையோ அது இருந்தால் நீ என்ன செய்வ? நீ விஷுவலைஸ் பண்ணுறீங்க, ஒரு பொருள் உனக்கு வரும், அதை வச்சு நீ என்ன பண்ண போகிற? நல்லது செய்வேன், அதனால் நாட்டுக்கு பயனுள்ளதாக இருப்பேன், என் குடும்பத்துக்கு நான் வந்து பயனுள்ளவனாக இருப்பேன், என்னோடய சமுதாயத்தில் என் தெருவுக்கு என்னுடைய ஜாதி ஜனங்களுக்கு நான் உபயோகரமாக இருப்பேன் அப்படின்னு நினச்சி ஒரு விஷுவலைசேஷன் பண்ணுங்க, நடக்கும். விஷுவலைசேஷனுடைய நோக்கம் என்னன்னு பார்க்கணும். அப்படிப்பட்டது திண்ணியராகிறது தான் அந்த அஃபர்மேஷன். அப்புறம் இது யார் நமக்கு இது நியதி தானே நம்ம செய்து கொடுக்க போகுது. அந்த நியதி செய்து கொடுக்கணுன்னா அதை தினமும் thanks பண்ணணும். Thanks பண்ணணும்னா என்ன தெரியுங்களா? நம்புறது. இது நடக்கும்னு நம்புறது. அஃபர்மேஷனுங்கிறது வந்து தினமும் நினைப்பது. விஷுவலைசேஷனுங்கிறது முதல்ல கற்ப கற்பனை பண்ணுவது. அந்த கற்பனை தொலைஞ்சு போகாமல் தினமும் நினைப்பது. அதற்கு வேண்டிய பிரார்த்தனைகளை செய்வது. அந்த பிரார்த்தனை இதுங்கிறது தான் தேங்க்ஸுங்கிறோம். பிரார்த்தனை இறை நியதிக்கு, அந்த நியதி எப்படியாவது நடக்கட்டும் அப்படின்னு நிச்சயமாக இது வந்து செய்கிறது தான் திருவள்ளுவர் சொல்கிறபடி திண்ணியராதல். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நினைத்ததெல்லாம் நிறைவேறும். நீட்டில் பாஸ் பண்ணலாம், கலெக்டர் ஆகலாம், திருமணம் செய்து கொள்ளலாம், வேலை சீக்கிரமே வேலை கிடைக்கலாம், இந்த ஞானம் கிடைக்கலாம், குருநாதருடைய சமீபத்தில் போகலாம், சாஸ்திரங்கள்லாம் புரியலாம், எது வேணாலும் செய்யலாம். நிச்சயமாக law of attraction work out ஆகும்.